Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக
கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் உள்ளார். பிரசாந்த், இது குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் தொடர்ந்து ஒரு வார காலமாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த 2 நாட்களாக கூடுதலான மழைப்பொழிவு என்பது கோவையில பதிவாகியிருக்கிறது. இந்த நிலையில கோவை நொய்யல் ஆற்றில் வரலாறு காணாத வகையில் அந்த வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு கோவையுடைய நொய்யல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரையிலும் வெள்ளம் என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பல நபர்களால் கோவைக்கு இது போன்ற தண்ணீர் வரத்து என்பது பெரியாரும் காணாத ஒரு நபர்கள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர் மாணவர்களாம் வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த தண்ணீரை போவதை பார்த்து செல்ஃபி எடுத்து இறங்கி குளிப்பதும் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில கோவை அணைக்கட்டு மற்றும் பேரூர் படித்துறை உள்ளிட்ட பகுதிகளில் இளைஞர்கள் சிலர் அந்த நொய்யல் ஆற்றில் வெள்ளம் போவதையும் பார்க்காமல் அந்த ஆற்றில் இறங்கி அவர்கள் மீன் பிடிப்பது, குளிப்பது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. இதுபோன்ற செயல் ஈடுபடுபவர்களை கண்காணித்து காவல்துறையினர் உடனடியாக கண்காணித்து அந்த இடத்தில் எச்சரிக்கை பலகை வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர் கண்காணிப்பு இது போன்ற வெள்ளப்பெருக்கு சமயத்துல காவல்துறை அந்த இடத்தில் ஒரு ஆட்களை நியமித்து அந்த இடத்துல தொடர் கண்காணிப்பு ஈடுபட வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் எழுந்து வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.